கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஜீவ அப்பம் நானே. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி. இந்த ஜீவ அப்பம் நானேன்னு சொல்லும் போதே இது இன்னைக்கு நம்ம ஆண்டவர் இயேசு மரணத்தை சந்திப்பதற்கு முந்தின நாள் பந்தி இருந்ததை நினைவு ஊட்டுகிறது. யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 32வது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே அவர்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் சொல்லிட்டு அப்படியே 35வது வசனத்துல வரும்போது சொல்றாரு பாருங்க. இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான். அப்போ அதுல இருந்து தொடங்கி வந்தா முடிக்கும் போது அழகா இன்னைக்குள்ள வசனமே தான். யோவான் 6:35, இயேசு அவர்களை நோக்கி ஜீவாப்பம் நானே. ஆண்டவர்கிட்ட இயேசு கிட்ட வந்தா ஒரு காலும் பசியே வராது, ஒரு காலும் தாகமும் இருக்காது. அதனாலதான் 5 அப்பத்தை எடுத்து 5000 பேருக்கு கொடுத்து அந்த அப்ப பசி இல்லாத ஒரு வாழ்வை கொடுத்தார். தாகமாய் அந்த சமாரியா ஸ்திரீகிட்ட போய் சொன்னார்ல, ஒரு காலும் தாகம் உண்டாகாத ஜீவ தண்ணீர். இயேசுகிட்ட வந்தா அதான் உண்மை. ஆனா இதுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாள்ல ஒரு பெரிய டிவோஷன் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய பந்தி. ஆண்டவர் இயேசு யார் யாரோடு பந்தி இருந்தார் அப்படின்னு சொன்னா பாருங்க, மத்தேயு எழுதின புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் அதுல இருந்து 23ல இருந்து 27 வரை சொல்லும்போது, அவர் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து அதை ஆசீர்வதித்து பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு இருக்கு. அதே அதிகாரத்துல பாருங்க, யாரோடு இருக்கிறார்? அவர் காட்டி கொடுத்த யூதாசோடு பந்தி இருக்கிறார். அவன் கேட்கிறான், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். அதாவது சத்துருவை நேசித்து தன் பந்தியில் வைத்து அவனை மன்னித்து அப்பம் கொடுத்தவர் இயேசு மட்டுமே. இந்த உலகத்துல நமக்கு மன்னிக்கிறதுனா இன்னைக்கு ஒரு பெரிய கஷ்டம். இயேசு நமக்கு ஒரு பாடம் சொல்லி இருக்கிறார். உன் சத்துருவா இருக்கலாம், நீ வெறுக்கவனா இருக்கலாம், வேண்டாதவனா இருக்கலாம், ஆனா தேவனுடைய ஆலயத்துல வந்து உன்னோடு பந்தி இருக்கும்போது அவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டால் உனக்கு மட்டுமல்ல உன் சந்ததிகளுக்கும் ஒரு பசி இல்லாத வாழ்வை கொடுப்பேன், ஒரு நிரந்தரமான தாகமற்ற ஜீவ தண்ணீரை உடைய வாழ்வை உங்களுக்கு கொடுப்பேன். அதனால்தான் சொன்னார், வானத்திலிருந்து மெய்யான அப்பம்.
இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடத்தப்பட்டு வரும்போது அதிகாலையில அந்த பனி விழுந்திருக்கிற இடத்துக்கு உள்ள போய் பார்த்தா அங்கே என்னது மன்னா இருந்தது. அப்படி மன்னாவை உங்களுக்கு கொடுத்து இந்த நாள்ல இருந்து இனி வருகிற நாட்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தினமும் கர்த்தருடைய மன்னா கிடைக்கும். புசியுங்க, பசி இல்லாத வாழ்வை வாழுங்க, மன்னிங்க, ஒருத்தரை ஒருத்தர் மன்னிங்க, ஒருத்தர் ஒருத்தர் நேசிங்க, ஒருத்தரை ஒருத்தர் அன்பு செலுத்துங்க. உன்னிடத்தில் அன்பு கூறுவதை பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொன்ன இயேசு சொன்ன அந்த வார்த்தையை நினைத்து அன்பு கூறுவோம், மன்னிப்போம். நம்ம குடும்பம் பசி இல்லாத வாழ்வு, தாகமற்ற வாழ்வை அனுபவிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, மெய்யான அப்பம் தன்னைத்தான் சோதித்து அறிந்த இந்த பாத்திரத்தில் கையிட கடவன். இது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆனா இயேசு சத்துருவையும் தன்னை காட்டி கொடுத்தவனையும் கூட அவர் தன் பந்தியில் வைத்து அப்பம் கொடுத்து அவனுக்கு சுட்டி காட்டினார். ஆண்டவர் அப்படி நாங்க மன்னிக்கிற ஒரு தன்மை பெற்று எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே. ஆமென்.